எல்லோருக்கும் வணக்கம். ஹோமியோபதியை கண்டுபிடித்தவர் ஹனின்மான். அவருக்கு பின்பு பலர் அந்த ஹோமியோபதியினை நன்கு வளர்த்திருக்கிறார்கள். அப்படி வளர்த்தவர்களில் பலரில் J.T.Kent என்பவர் ஒருவர், அமெரிக்க நாட்டினை சேர்ந்தவர். மேலும் பலர் இந்த ஹோமியோபதியை வளர்த்திருக்கிறார்கள். ஆனால் எனக்கு பிடித்தது J.T.Kent அவரை. நான் அவருடைய தத்துவங்களை பின்பற்றித்தான் எனக்கு தெரிந்தவரை என்னை சுற்றியுள்ளவர்களுக்கு நான் மருந்து கொடுப்பது வழக்கம். J.T.கென்ட்டின் முறையில் என்ன என்றால், அவர் முக்கியமாக நமது மனதில் உள்ள குறிகளை அவர் எடுத்துக்கொள்கிறார். நமது மனநலன் எப்படி இருக்கிறது, மனநிலை எப்படி இருக்கிறது, நமது எண்ணங்கள் என்ன, நமது எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறோம், எப்படிப்பட்டவர்களாக இருந்தோம், என்ன மாற்றங்கள் ஏற்படுகிறது முதலியவைகளே முக்கிய குறிகளாக எடுத்துக்கொண்டு அதற்கேற்றவாறு அவர் மருந்தினை கொடுக்க அவர் தனது புத்தகங்களை எழுதி வருகிறார், எழுதியிருக்கிறார். அவர் இறந்த பல காலம் இருக்கலாம். அவர் வாழ்ந்த காலம் போன நூற்றாண்டே முன்பகுதியில் இருக்கலாம். அவர் ஹோமியோபதியில் முக்கியமாக கவனிப்பது மனம், மனநிலை எப்படி இருக்கிறது, அதுதான் அவர் மருந்து தேர்ந்தெடுப்பதற்கு உள்ள அறிகுறிகளை அவர் தேர்ந்தெடுக்கிறார். உண்மைதான், நமக்கு நோய் ஏன் வருகிறது? நாம் மனதில் அன்பு குறையும் போது நோய் வருகிறது. அன்புக்கு எங்கு குறைபாடு உள்ளதோ அது நோய் வருவதற்கான ஒரு சூழ்நிலையை ஏற்படுகிறது. மனதில் கெட்ட எண்ணங்கள் இருந்தால் அது கெட்ட செயல்களை செய்ய தோன்றும். இந்த கெட்ட செயல்கள் உடலில் நோயினை ஏற்படுத்தும். இதுதான் கென்ட் அவர்களின் அடிப்படை தத்துவம். அவர் நமது மனித மனநிலைக்கு மிக முக்கியத்துவம் கொடுத்து நோயினை குணப்படுத்துவதற்கு அவர் முயற்சி செய்கிறார். நமது மந்திரம்: அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.